ஹாய் வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே அழகழகான இட்லி பாத்திர கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த ஷாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tnagarல இருக்கக்கூடிய லெஜண்ட் சரவணா தான். இங்கே வந்து எல்லா சைஸஸ்லையுமே வந்து இட்லி பாத்திரம் வந்து உங்களுக்கு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இட்லி பாத்திரத்துக்கு கூடவே நமக்கு 2 in 1 வரக்கூடிய ஸ்டீமருமே சேர்த்து வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுமே ப்ரைஸ் வாரியாக நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த மாடல் இட்லி பாத்திரம் வந்து உங்களுக்கு மினி இட்லி ஊற்றுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது. ஸோ 3 பிளேட்டுக்கிட்ட வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. நல்ல கிண்ணம் வந்து நல்ல குழிவாக இருக்கிற மாதிரி இட்லி பாத்திரம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ குட்டி குட்டியாக ஊற்றுறதுனால உங்களுக்கு 15 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் ஹேண்டில் வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு ஆடிட்டு இருந்தது. ஸோ அதை வந்து டைட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் வாங்கும் போது அதெல்லாம் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா வெரைட்டிலையும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கலாம். இல்லை பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒவ்வொன்றுமே வந்து உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகுது. எல்லாமே டேகுமே நான் காமிச்சிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் இட்லி பாத்திரம் வந்து உங்களுக்கு ஒரு கடாய் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. 958 ரூபாய் ப்ரைஸில் வருது. நமக்கு வந்து வித் லிட்டோட வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 4 4 8 இட்லி ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிளாத் போட்டு வேக வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப வந்து குட்டியாக தான் வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்குது. ஸோ கிளாத்து போடாமல் நீங்கள் வந்து மாவு வந்து ஊற்றிக்கலாம். 958 ரூபாய் கடாய் டைப்பில் வரக்கூடியது. இதுக்கு தனியாக நமக்கு வந்து ஸ்டீமர் பிளேட்டு கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதையுமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாக வந்து கேஸ் ஸ்டவ்லையுமே நம்ம வந்து வச்சு குக் பண்ணுற மாதிரி வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் இதில் வந்து உங்களுக்கு காப்பர் பாட்டம் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. பிராண்டட் ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் வந்து உங்களுக்கு பீஜியான், ப்ரெஸ்டீஜ் அந்த மாதிரி பிராண்டுமே வச்சுருக்காங்க. இந்த மாடல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே நமக்கு ஒரு 900 ரூபாய் கிட்ட வரக்கூடியது தான். ஸோ வந்து உங்களுக்கு கிளாஸ் லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. 2 in 1 வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி வாங்குறப்ப நமக்கு வந்து கேஸுமே ரொம்ப வந்து சேவ் ஆகும். ஸோ வந்து உங்களுக்கு அடியில் இட்லி பாத்திரம் மாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து உங்களுக்கு ஸ்டீமர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா வந்து கனமாகவே இருந்தது. குவாலிட்டியான இதுவாக தான் வச்சுருக்காங்க. குவாலிட்டியான ஸ்டீல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு பிரபா அந்த மாதிரி பிராண்ட் எல்லாமே கூட உங்களுக்கு நீங்கள் சரவணா போயிருந்தீங்கன்னா தெரியும். நிறைய விதமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பிரபா அப்படிங்கிற பிராண்டில் வந்து இங்கே வச்சுருப்பாங்க. தனித்தனியாக இட்லி பிளேட் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே ஒரு 2 in 1 தான். இது வந்து உங்களுக்கு 1000 மேலே வரக்கூடிய ப்ரைஸில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. நல்லா வந்து பெரிய சைஸில் இட்லி தட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கடாய் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய சைஸில் இருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக வந்து ஒரு பெரிய ஃபேமிலி அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு 4 பிளேட்டுக்கிட்ட வருது. பெரிய சைஸில் வந்து உங்களுக்கு இட்லி வரும். வித் ஸ்டீமரோட வந்து கொடுத்துருக்காங்க. சேம் இதுவுமே வந்து உங்களுக்கு 2 பாத்திரம் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வரக்கூடிய பாத்திரம் இட்லி பாத்திரம் எல்லாமே 2 2 2 in 1 தான் வச்சுருக்காங்க. இது 1148 ரூபாய் கிட்ட வருது.
உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஏற ஏற நல்லா கனமாக இருக்கும். ஸோ லைட் வெயிட்டாக இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு 600 ரூபாய் ரேஞ்சிலே கிடைக்கிது. ஒரு 900 ரூபாய் 800 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நல்லா கனமாக இருக்கக்கூடிய ஸ்டீலாக வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்லா பெரிய சைஸில் வரக்கூடிய கடாய் டைப்பு. ஸோ அதனால தான் இந்த ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே ஒரு 10 இட்லி வேக வைக்கிற மாதிரி அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலில் நிறைய விதமான இட்லி பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வீடியோஸ் போட்டிருக்கோம். இட்லி பாத்திரம் மட்டும் இல்லாமல் Rice Drum, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இரும்பு பாத்திரத்துக்கான கலெக்ஷன், குட்டி குட்டி அடுக்கு டப்பா, பெரிய பெரிய அடுக்கு டப்பா எல்லாமே வந்து தனித்தனியாக வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். எல்லாத்தோட லிங்க்குமே நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நிறைய விதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வீடியோஸ் வந்து இருக்கும். இதுவுமே நல்லா வந்து உங்களுக்கு அகலமாக இருக்கக்கூடிய பாத்திரம் தான். இது வந்து உங்களுக்கு கிரேவி எல்லாம் கூட வைக்கிற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அடியில் வரக்கூடிய பாத்திரம். இதில் வந்து உங்களுக்கு ஸ்டீம் பிளேட்டுமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இட்லியோட கவுண்டிங் எவ்வளோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியாக வாங்கிக்கலாம், அதிகமான அளவு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதுவுமே நமக்கு ஒரு 8 ஒரு 12 இட்லி ஊற்றுற மாதிரி வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடியது. இது வந்து ப்ரீமியம் அப்படிங்கிற பிராண்டில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அடுத்தது பீஜியானில் ஒன்று பார்த்துடலாம். இது வந்து 1200 ரூபாய் கிட்ட வருது இதோட ப்ரைஸு. ஸோ கைப்பிடி நல்லா வந்து உங்களுக்கு க்ரிப்பாக கொடுத்துருக்காங்க. நல்லா லென்த்தாக இருக்கிறதுனால சூடு வந்து நமக்கு கையில் படாத அளவுக்கு நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து செட்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 4 பிளேட் 5 பிளேட் வரா மாதிரி இருக்கும். இதில் வந்து 4 பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல கனமாக இருக்கக்கூடிய குவாலிட்டியான பிராண்டு தான் இது. அது மட்டும் இல்லாமல் அலுமினியத்தில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது, ஸ்டீலில் வச்சுருக்காங்க. நான்ஸ்டிக் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. தனித்தனியாக வந்து உங்களுக்கு பிளேட்ஸ் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு சிங்கிள் பிளேட்டுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பிராண்டில் வந்து வச்சுருக்காங்க. டேஸ் அப்படிங்கிற பிராண்டுமே உங்களுக்கு நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய ஷாப்பில் அந்த பிராண்டு வந்து நான் பார்த்துருக்கேன். இது எல்லாமே குக்கர் டைப்பில் வரக்கூடியது. 1000 ரூபாய் ரேஞ்சில் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ அலுமினியத்துலேயுமே கிடைக்கிது. வந்து உங்களுக்கு பிளேட் எல்லாம் வந்து உங்களுக்கு 4, 5, 8 பிளேட் அந்த மாதிரி சைஸ் வாரியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி பிளேட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. நல்ல பெரிய சைஸ், நிறைய மீன்ஸ் வந்து உங்களுக்கு இட்லி வந்து நிறைய இருக்கிற மாதிரி கவுண்டிங் வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு சிங்கிள் பிளேட் மட்டும் மினி இட்லியில் கொடுத்துருக்காங்க. இது நல்லா கனமாக இருக்கக்கூடிய பெரிய சைஸில் வரக்கூடிய இட்லி பாத்திரம் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. 3 பிளேட்டுமே வந்து உங்களுக்கு கவுண்டிங் நிறைய இருக்குது பாருங்கள். உங்களுக்கு 7 இட்லி 8 இட்லி வரா மாதிரி வச்சுருக்காங்க சிங்கிள் பிளேட்டில். கீழே இருக்கக்கூடிய பாத்திரமும் நல்ல குழிவாக இருக்குது. நம்ம வேறு ஏதாவது பர்பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரம் மட்டும் இல்லாமல் இங்கே புட்டு மேக்கர் அவைலபிளாக இருக்குது. மெயினாக வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஸ்டீல் பாத்திரமுமே வந்து ப்ரைஸ் ரேஞ்சு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டில் வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம சீர்வரிசை அந்த ரிட்டன் கிஃப்டெல்லாம் கொடுப்போம் இல்லையா, நலங்கு வைக்கிறதுக்கெல்லாம், அதில் வந்து உங்களுக்கு கவுண்டிங்கில் எத்தனை பிளேட்ஸ் வேணும் அப்படின்னாலும் கிண்ணம் எவ்வளோ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கேயே வந்து வாங்கிக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க.
இது வந்து நார்மலாக நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பாத்திரம் தான். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டீலில் இருக்கக்கூடியது. சேம் இதே மாதிரி இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருப்பாங்க. ஆனால் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு 600 ஒரு 500 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி வச்சுருக்காங்க. இட்லி கவுண்டிங்க்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும், சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். ஆனால் இதில் வந்து ஸ்டீமர் எல்லாம் வராது, வெறும் இட்லி பிளேட் மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்டீமர் வந்து உங்களுக்கு தனியாக கிடைக்கிது 129 ரூபா. இதில் வந்து பெரிய சைஸுமே வச்சுருக்காங்க, மீடியம் சைஸ் கிடைக்கிது. இது வந்து 175 ரூபா. பிளேட் மட்டும் நம்ம தனியாக வாங்கிக்கலாம். இடியாப்பம், புட்டு இதெல்லாம் பண்ணும்போது இதுக்கு வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சேம் அதில் வந்து உங்களுக்கு கவுண்டிங் வெறும் இட்லி தட்டு வந்து அடுக்கடுக்காக வேணும், குக்கர் நீங்கள் வச்சுருக்கீங்க, இட்லி பாத்திரம் வேணும் அப்படின்னா, இட்லி தட்டு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கவுண்டிங் வந்து 4, 5, 6, 8 அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஷேப்ஸுமே வேறு வேறு கிடைக்கிது உங்களுக்கு. ட்ரையாங்கிள், ஸ்கொயர் டைப்லலாம் வச்சுருக்காங்க. மினி இட்லியுமே வந்து உங்களுக்கு செட்டாக வேணும் அப்படின்னா கிடைக்கிது. இது வந்து அலுமினியத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, 500 ரூபாய் ரேஞ்சில் வரக்கூடியது. ஸோ அலுமினியம் எப்போவுமே வந்து கம்மியாக இருக்கும். அடுத்தது வந்து உங்களுக்கு இதுவுமே நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. உங்களுக்கு குக்கருக்குள்ளே வைப்போம் இல்லையா செப்பரேட்டர். ஸோ அதில் வந்து உங்களுக்கு தனியாக பருப்பு சாதம் வைக்கிற மாதிரி 2 in 1, 2 அடுக்கு, 3 அடுக்கு, 4 அடுக்கு. உங்கள் வீட்டில் எத்தனை லிட்டர் குக்கர் இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல அங்கே எல்லா விதமான சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த பாத்திரமுமே ரொம்ப அழகாக இருந்தது. அடுக்கு டப்பாவில் வந்து உங்களுக்கு அடுக்கு சட்டி சொல்லுவாங்க இல்லையா, அதில் வித் லிட்டோட வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே இங்கே இப்போ மூடியோடவே சேர்த்து வந்து செட்டு செட்டாக கொடுத்துட்றாங்க. நம்ம மூடி வந்து தனியாக தேடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு கிண்ணம் இருந்தது அப்படின்னா செட்டாக வந்து மூடியோட வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதில் ஒரு சில வெரைட்டி வந்து அப்படியே நீங்கள் பார்த்துடுங்க. இது வந்து கிளாஸ் லிட்டில் வரக்கூடிய சர்விங் பவுல் வந்து உங்களுக்கு கைப்பிடியோட வித்து மூடியோட வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அக்கர்லிக்லேயும் வரும் நமக்கு, இல்லைன்னா கிளாஸ்லேயும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கிளாஸ் அப்படிங்கும்போது நம்ம பார்த்து கொஞ்சம் பரிமாறணும். நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பாத்திரமுமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நான் ஒன்று ஒன்று தான் காமிச்சிருக்கேன். இது வந்து உங்களுக்கு சென்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு டைமண்ட் ஷேப்பில் வந்து உங்களுக்கு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகாக இருந்தது. இதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் இருக்குது. ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நல்லா கனமான பாத்திரமாக தான் வச்சுருக்காங்க. ஸோ இது அடுக்கு டப்பா பார்த்தோம் இல்லையா, சின்ன சைஸ். இதில் வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து குழம்பெல்லாம் நம்ம வந்து ஊற்றி வைக்கலாம், புளியெல்லாம் கரைக்கிறதுக்கு நமக்கு நல்ல வசதியாக இருக்கும். ஸோ விளிம்பு மட்டும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பெண்டாக இருந்தது அப்படின்னா வந்து உங்களுக்கு கையில் வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி குத்தாது. நீங்கள் எட்ஜு வந்து ஷார்ப்பாக இருந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா நமக்கு வந்து கை பாத்திரம்லாம் கழுவும் போது கொஞ்சம் கீறும். ஸோ அதை பார்த்து மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து பித்தளை வந்து எப்போவுமே இங்கே அவைலபிளாக இருக்கும். நமக்கு சாஸ் பேன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டீ போடுற பாத்திரம், பவுல்ஸு, கடாயி எல்லாமே வந்து உங்களுக்கு பிராஸில் வந்து வச்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பொங்க பானை வந்து இங்கே ரெடி ஆகிடுச்சு. ஸோ வீடியோ எடுக்கிற அன்னைக்கு இல்லை, அதுக்கப்புறம் நான் ஒரு நாள் கழித்து போயிருந்தேன். நிறைய விதமான பாத்திரம் வந்து உங்களுக்கு வெண்கலம் பித்தளையில் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ பொங்கலுக்கு இப்போவே வந்து உங்களுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்க பானை எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு 681 ரூபாய். மேலே மட்டும்தான் வந்து உங்களுக்கு பிராஸில் இருக்கும். உள்ளே வந்து ஈயம் கோட்டிங் தான் கொடுத்துருப்பாங்க. ஆளாக்கு, படி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குட்டி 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 சுவாமி சிலைகள், பூஜை சாமான் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த சரவணாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே அப்படியே தான் இருக்கும் பாத்திரம் எல்லாமே. அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தெரியும். ரேட்டு மட்டும் நமக்கு வேரி ஆகும். ஸோ முன்னாடி போட்ட வீடியோ அப்படிங்கும்போது ஆஃப்டர் கொரோனா அப்படிங்கும்போது ரேட்டு வந்து ஏற்றிருப்பாங்க. ஃபில்ட்ரு எல்லாமே வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது வந்து ஊதுவத்தி போடுறதுக்கு ஏற்றி வந்து உங்களுக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து புதுசாக வந்து வச்சுருக்காங்க. 216 ரூபா. இதுலேயுமே வந்து உங்களுக்கு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.